அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. அது மட்டும் இல்லாமல் பேங்க் லோனில் இருக்கிறங்காட்டிக்கு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டியும் வந்துட்டு இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக வந்து subscribe பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி subscribe பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த இடம் வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டம் நெரிப்பரிச்சல் டு ரோஜா நகர் போகிற வழியில் மொத்தமாக 2.75 சென்ட் இடத்தோட அளவு 1200 ஸ்கொயர் ஃபீட் வந்து லேண்ட் ஏரியா. பேங்க் லோனில் இருக்குது. அடமானத்தில் இருக்கிறங்காட்டிக்கு விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட மொத்த விலையுமே வந்துட்டு 7.5 லட்சம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா 10 லட்சம் பக்கம் போகுது. 2.5 லட்சம் வந்து குறைவாக வந்து இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.